எப்பா எப்பா எப்பா, பறவை பறக்குதுடா, பறவை பறக்குதுடா, பறவை பறக்குதுடா. மாடு கட்டுப்படாது, கட்டுப்படாது, கட்டுப்படாது. நல்ல மாடு, கிட்ட வராத. யார் வந்திருக்கா? ஆனா பெண்ணா? யார் வந்திருக்கிய?
பெண்ணுதாப்பா, பெண்ணுதாப்பா, பெண்ணு பெண்ணு.
பெண்ணு பேரு மாடக்காளி.
மாடக்காளிப்பா, மாடக்காளிப்பா,
மாடக்காளி.
நான் கேட்கறதெல்லாம் பழி சொல்லணும், கொஞ்சம் அமைதியாரு.
மாடக்காளிப்பா.
மாடக்காளி எங்க இருந்து வந்து இந்த புள்ள மேல?
சொல்லிருங்க.
அவ வீட்டுக்கு எதுக்கே இருக்குப்பா, வீட்டுக்கு எதுக்கே இருக்குப்பா.
எதுக்கு? யாரு கும்பிட்டாத? யாரு கும்பிட்டது?
3 தலைமுறைக்கு உள்ள முன்னப்பா, 3 தலைமுறைக்கு முன்னப்பா, 3 தலைமுறைக்கு முன்னப்பா.
இத 3 தலைமுறை. 3 தலைமுறை எத்தனை வருஷங்கள்? எத்தனை வருஷம்?
வருஷத்தை சொல்லு.
448 வருஷம்ப்பா, 448 வருஷம்ப்பா.
448 வருஷம். 3 தலைமுறை கரெக்டு தான்.
448.
சரி ரைட் இருக்கட்டும், கரெக்டாக சொல்லியிருக்கேன்.
ம்
யாரை வச்சு கும்பிட்டது 3 தலைமுறையா? 448.
ம்
அந்த காலத்துல 108 120 வயசு இருந்தாங்க.
ஆமாம்.
இப்போ அதான் உண்மை. இந்த வருஷம் சீக்கிரம் தான் உண்மை.
ம்
கரெக்டு தான். 120 வயசு நான் இருந்திருக்கேன் அந்த காலத்தில். இப்போ சாப்பிட்ற சாப்பாடுன்னா 50 வயசு பொட்டுன்னு போயிடும்.
ஆமாம். ம் ஆமாங்க.
நீ அப்படி தானடா? சரி ரைட்டு. உன்னை யார் கும்பிட்டது? பஸ் யார் கும்பிட்டது? எங்கே இருந்து வந்த நீ அந்த இடத்துக்கு?
ம் ம் சொல்லிடுறப்பா.
எப்பா என்னைய கேரளாவிலேருந்து கொண்டு வந்தாங்கப்பா.
ஆமாப்பா.
எதுக்காக கொண்டு வந்தாங்க கேரளாவில இருந்து?
எதுக்குப்பா கொண்டு வந்தாங்க?
அவன் பொழப்பு ஓட்டணும்னு கொண்டு வந்தாப்பா, அவன் பொழப்பு ஓட்டணும்னு கொண்டு வந்தான்.
பொழப்பு ஓட்டினானா? ஓட்டினானா?
ம் என்னை
ஆனா என்னை ஓட்டவே இல்லைப்பா, என்னை
சரி, நான் என்ன சொல்றேன்,
ஓட்டவே இல்லை.
ஓட்டவே இல்லைப்பா.
முதல்ல பொழப்பு ஒன்று கொண்டு வந்தான்.
ஆமா
ஆமாம் ஆமாம்
நீ பொழப்பு ஓட்டி கொடுத்தியா?
இல்லைப்பா. அவன் என்னை வணங்காதானப்பா நான் ஓட்டி கொடுப்பேன்.
இல்லையா?
ஆமாம்.
அவன்
வணங்கலையோ?
வணங்கவே இல்லை, மறந்துட்டேன்.
என்னப்பா வணங்கல, ஒண்ணுமே பண்ணலப்பா.
சரி, எத்தனை பேரை நீ அழிச்சிருக்கிய?
ம்
எல்லாம் ஆம்பளையும் சாப்பிட்டு இருக்கிறப்பா.
ஆமாம், நிறைய சாப்பிட்ருக்கேன்.
எத்தனை ஆம்பளை? எப்படி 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 எப்படி? High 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 high. எத்தனை ஆம்பளை?
இதெல்லாம் நிறைய
டேய், நீ யாரு? எத்தனை ஆம்பளை சாப்பிட்டுருக்க?
7 பேர் சாப்பிட்டுருக்கப்பா, 7 பேர் சாப்பிட்டுருக்கிறப்பா.
7 பேர். சரி ரைட். இந்த புள்ள மேல வந்த காரணம்,
இவ வந்து
இந்த புள்ள என்ன பண்ணுச்சு? என் புருஷன் என்ன பண்ண? பாவம்ல அப்புறான் இல்லை, வேலைக்கு போய் சாப்பிட்றாங்க, தப்பு தானே?
அதெல்லாம் உள்ளதுதான்ப்பா, நான் அதெல்லாம் சொல்லல.
இந்த புள்ள மேல வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
சொல்லிடு.
இந்த பிள்ளை பேல வந்து அணைஞ்சு 10 வருஷத்துக்கு மேல ஆகுது.
ஆ ஏ அல்பாடி, உண்மையாடா பாருடா.
ஐயோ அப்பா, 10 வருஷமா நல்ல குடும்பம் தான் சொல்லியிருக்கேன்.
10 வருஷத்துக்கு மேல
நான்
வா, நீ தான் புருஷனா இல்லை
ஆகுதுப்பா.
யாரப்பா அந்த பிரிச்சேன்? இங்கே வாப்பா.
பக்கத்துல வா. நீ தான் புருஷனா? ஆதார் கார்டை காட்டு.
ஆ இங்கே வாப்பா.
நீ சந்தேகமா இருக்கு, இங்க வா.
அருமை பெருமையெல்லாம் நீ கேட்டுக்க.
10 வருஷமா என்னென்ன தொந்தரவு பண்ண?
ஆமாப்பா, ஆமாப்பா.
ஆ
இந்த மாதிரி ஏதாப்பா ஆடுவேன். ஆனா கொஞ்ச நாள் தான்ப்பா ஆடினேன்.
இப்படியா?
அதுக்கு முன்னாடி அமைதியா இருந்தேன்.
இப்படி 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 ஆடுவோம் நாங்கள்.
அவன் என்ன பண்றாள் என்ன
ஆடிட்டு
இப்படி இப்படி.
தெரியல.
கேட்டா சாமின்னு சொல்லுறியோ?
ஆமாம்.
சாமின்னு சொல்லுறியா?
ஆயா ஆயா தாப்பா என்னை தேக்கி போட்டா.
எஸ்
இல்லைன்னா அவளை
ஓஹோ.
எஸ் எஸ்.
சாப்பிட விட மாட்டேன். அவ புருஷனை சாப்பிட்டுருப்பேன், இல்லைன்னா அவளை சாப்பிட்டுருப்பேன்.
அப்படி அப்படி.
புருஷனை சாப்பிட முடியாது, அவன்கிட்ட கருப்பா இருக்கான் தெரியுமா?
ஆமாம்.
இல்லையா? அருவோட தொட முடியுமா?
ம் ம்
இருக்கிறான்ப்பா.
அதனால உனக்கு தொட முடியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், அந்த இடத்துல உன்னை ஒப்படைச்சிட்டாங்க.
சொல்ல முடியாது.
ஆமாப்பா.
அம்மா மாடக்காளிக்கு என்ன வேணும்?
எனக்கு பிடிச்சது வந்து ஒன்னே ஒண்ணுதான்ப்பா.
ம் ஆ
என்ன அது சொல்லு.
நான் தான் கேட்டேன் மாட்டுக்கறி மாட்டுக்கறி மாட்டுக்கறி.
மாட்டுக்கறி. நான் உன்னை கேட்குறேன், தப்பா நினைச்சிடாது. உனக்கு இளந்தான இருக்கிறியா இல்லை கடலுக்கு போறியா?
ஏப்பா நான் இவளை விட்டு நான் கடலுக்கே போறப்பா. இவ சங்கடத்தை எனக்கு வேண்டாப்பா.
அப்படி சொல்லு.
இது வரைக்கும் இருந்து என்ன எனக்கு சௌரியம் கொடுத்தா?
அதானே அதானே அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன சௌரியம் கொடுத்தா அந்த குடும்பத்துல?
சரி, ஒரு நிமிஷம் இரு.
ஐயோ
உள்ள இருக்க மாரியம்மா என்ன சொல்லு கேளு. நல்லா பாரு, நல்லா பார்த்து சொல்லு, வரது சொல்லு.
பாரு, நல்லா பாரு.
உடனே பேசுதா பேசலையா என்ன சொல்லு சொல்லு.
ஆயா என்ன சொல்றேன்னு சொல்லுங்க.
கேளு, நீ கேளு.
அங்கே கேளுங்க, அவ
சரி
என்ன சொல்லுது?
என்ன சொன்னாலும் சரி.
சரிம்மா சரி ஒதுங்கிக்கிற சொல்ற ஐயா, நீ
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? அப்படியா?
ஆமாம்,
ஒதுக்கிச்சு அங்க இருக்க பணமரத்தில் இருக்க என்ன சொல்றாங்க?
ஒதுங்கிக்க. அவளை கஷ்டப்படுத்தினாலாம் போதும்.
சரி, இங்கிட்டு பாரு, பணமரத்தில் இருக்க என்ன சொல்றாங்க? எத்தனை பேர் இருக்கா பணமரத்துல? இல்ல அப்பா என்ன?
முனியா இருக்கானா?
அப்பா அவங்க என்ன விட
ஆ ஆ ஆ ஆமா, மீச அதிகம் இருக்குது, பயமா இருக்கா?
எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்கு.
சரி போயிடுறீங்களா?
நான் போயிடுறேன்ப்பா.
என்ன வேணுப்பா?
எப்பா எனக்கு மாட்டுக்கறி தான்ப்பா வேணும், குங்குமம் தான்ப்பா வேணும்.
நான் தர்றேன், நான் சொல்றது கேளு.
சரிப்பா சரிப்பா
மாட்டுக்கறி இந்த புள்ள உடம்பு உள்ள போகக்கூடாது.
சரி சரிப்பா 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 சரிப்பா.
வைக்கிறேன், அந்த வாடை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நீ சட்டில இறங்கிரு. உன்னை விட ராமேஸ்வரம் மோட்சத்துக்கு விட்டுறேன். சரியா? வா, வாழை எடுத்துக்க வா வா போ.
ஐயா எப்பா நிறைய கொடுப்பா, எப்பா நிறைய கொடுப்பா.
மாட்டுக்கறி வேணுமா யாருக்காச்சும்? வேணுமா? வாழை மட்டும் தான் வா.
எப்பா நான் இவ்வளவு நேரம் இருந்ததே பெருசுப்பா,
வாப்பா
வா வா வா.
எனக்கு நிறைய கொடுப்பா.
வாப்பா.
கேப்பப்பா.
கேட்கணும், கேட்கலாம்.
சரி ஆமாய்யா ஆமாய்யா, நான் இவ்வளோ நாளாக இருந்தவளை கஷ்டப்படுத்திட்டேன்னா அதனால சந்தோஷமா போய்க்கிறேன் தாப்பா இருக்கிறேன்.
இங்க குண்டி கிழிஞ்சு போயிரும் தெரியுமா தெரியாதா? ஆ ஆ ஆ சரி சரி சரி. டக்குன்னு வாழை எடுத்து அந்த பக்கம் அவனை பிடிச்சி கட்டணும்.
சரிப்பா.
கீழே போய் டக்குன்னு.
ஏப்பா
ஏய், கைப்படாமல் இது பண்ணு.
ஏப்பா என்னப்பா திண்டார, சீக்கிரம் வாப்பா.
டக்குன்னு கை கழுவி பண்ணணும். டேய், தட்டி வந்துடுறேன், ஓடு. பார்க்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், சீக்கிரம் அப்படியா?
திறந்து வைக்கணும்ப்பா, சும்மா எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது.
நல்லா திறந்து வை. ஆமாம், ஆ வச்சாச்சு. வாடை மட்டும் எடுத்துக்க.
சரிப்பா,
மாட்டுக்கறி. ஆ ஆ ஆ ஆ
நான் கொஞ்சம் ரொம்ப நேரம் பிடிச்சிக்கிறப்பா.
பிடிச்சிக்க பிடிச்சிக்க. ஒன்றும் தப்பு இல்லை, வாயில் வைக்கக்கூடாது. வாடகை மட்டும் எடுத்துக்க.
சரிப்பா, தொடவே மாட்டேப்பா நான்.
ஆ சரி. ம் ம் நல்லா எடுத்துக்க, ஜம்முன்னு எடுத்துக்க. என்ன விஷயம்? வா, கட்டு டக்கு அந்த பக்கம் போ.
தனியாக தான் கேட்டுருவான்.
டக்குன்னு எடுத்து கட்டு. ஏய், கூட ஒரு ஆள் போகணும். எங்க?
இந்த நான் இந்த எப்படிங்க நான்
சீக்கிரம் அருவா, சின்ன அருவா. இங்கிட்டு திரும்ப, இங்கிட்டு திரும்ப.
இங்கே பாண்டி வரேன்.
கொண்டா, ஓடிவா ஓடி வா. குங்குமம் எடுத்துட்டு வா, துணி எடுத்துட்டு வா. டக்குன்னு நல்லா சாப்பிட்டு. குங்குமம் ஃபுல்லாக போடுறேன். நல்லா சாப்பிட்டுக்க.
எல்லாம் எல்லாம் கொண்டு வீட்டிலலாம் போகக்கூடாது, எல்லாத்தையும் போடணும்.
ஆ எல்லாத்தையும் கொண்டு போகிற வேலை கூடாது, எல்லாத்தையும் போடணும்.
ஆ எல்லாத்தையும் போடணும்.
ஆமாம், விட மாட்டேன் நாடி. கொண்டு போனால் சுருவத்தை காட்டிடுவேன்.
இல்லைப்பா நான் ரொம்ப நாளாக ஏமாத்திட்டாப்பா அவளை, ரொம்ப நாளாக ஏமாத்திட்டா, நிறைய காசை அழிச்சிட்டாப்பா.
ஆ எத்தனை லட்சம்?
அவள் உயிரை எடுத்துட்டேன்னா நான் சொன்னானே ஐயா, 10 வருஷம்னு சொன்னானப்பா.
எத்தனை லட்சத்தை காலி பண்ண?
15 உயிரை சாப்பிட்டியா? சரி, 7 பேர் பேரை சொல்ற.
சரி நான் சொல்றப்பா, என்னென்ன சாப்பிட்டாங்களா எனக்கு தெரியாத.
சொல்லு, 7 பேர் பேரை சொல்லு. சொல்லு, பேர் சொல்லு.
முதல்ல யாரையுமா யாரம்மா சாப்பிட்டேன்?
ஆ ஆ
அவன் பேரு வந்து,
டக்குன்னு சொல்லணும். சொல்லு, அவன் பேர் என்ன, எந்த ஊரு?
அவன் பேரு மலையாண்டி. அது வந்து அதே ஊரு தாப்பா.
சரி, அடுத்த ஆளு, ரெண்டாவது ஆளு.
அப்புறம் வந்து
ஆ டக்குன்னு சொல்ல, லேட் ஆகுது.
அவனை கூப்பிடுறதே சின்ன சாமி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க.
சின்ன சாமி ஆடி, சாமி ஆடியே போட்ட. அவன் எந்த ஊரு?
சின்ன சாமியாடி தான் கூப்பிட்டான். அதே ஊரு தான்.
சரி, அடுத்த ஆள், மூணாவது ஆளு. கொண்டு போய் கருங்காலி அங்கே வச்சு என்ன பண்ற?
அதுக்கப்புறம் தாப்பா சீனி
ஆ சீனி எந்த ஊர் சீனி?
அவனோட அப்பா தான், அவனோட அப்பா.
சரி, அடுத்து அதுக்கு அடுத்து யாரு? நாலாவது யாரு?
அதுக்கப்புறம்
ஆ தெரியுதா ஆளு?
ஆறுமுகம் அப்பா, ஆறுமுகம்.
ஆறுமுகம். எந்த ஊர் ஆறுமுகம்? எந்த ஊரு?
அதே அவன் அண்ணன் தம்பி, ஒரு கொத்து ஒரு கொலை.
சரி, அடுத்த ஆளு அஞ்சாவது. சரி, அந்த அஞ்சாவது.
அப்புறம் வந்து இன்னொருத்தன் பேரும் ஆறுமுகம் தான்.
ஆ ஆறுமுகம். சரி, அடுத்து ஆறாவது
ஆமா. அப்புறம் வந்து தங்கவேலுடா.
வந்து சொல்லு. தங்கவேலு டாவா?
ஐயா சாரிப்பா, நான் வந்து தெரியாம சொல்லிவிட்டப்பா, என்னை மன்னிச்சுக்கப்பா.
டாவா. சரி, ஏழாவது.
தங்கவேலுப்பா.
ஏழாவது
அதான்ப்பா ஏழாவதாப்பா தங்கவேலு.
தங்கவேலு. சரி சரி, இவ்வளவு பேரும் உன்னை கண்டுபிடிக்கலையா?
அப்புறம் என்ன,
நீ தானே கண்டுபிடிக்கலையா?
நான் எவ்வளதோ ஏமாத்தினேன், ஆனா இவ்வளவு ஏமாத்த முடியலப்பா.
ஏமாத்திட்ட?
அது ஆயா வந்து உட்காந்துட்டாப்பா.
இங்க ஏமாத்த முடியல. சரி சரி, இங்க நல்லா இருக்கா உனக்கு?
பரம்பேத்து ஆயான்னு இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? அந்த இடம் பிடிச்சிருக்கா? நல்லா பண்றடா, கெடுதல் பண்றாடாமா?
எனக்கு வந்து மனசுக்கு தெரிஞ்சதுக்கு வந்து நல்லதே நடக்கும், நல்லதே பண்ணுவேப்பா.
ஆ ஆ சரி, இப்போ நீ களையத்தில் இறங்கிக்கிறியா?
சரிப்பா, நான் இறங்கிக்கிறேன்.
கொண்டா களையத்தை. ஆ
அப்புறம் யார் வந்து உட்காந்துக்கிறாளோ உட்காந்து அவளை நல்லா வச்சுக்கோ.
சரி, சாமி உட்காரணும். டே களையம் மயான குடி கொண்ட ஒன்று. அடுத்து குங்குமம். உனக்கு குங்குமம் ரொம்ப பிடிக்கும்ல? ஆ, உள்ளே இருந்து
ரொம்ப பிடிக்கும்ப்பா. ஆனால் எவ்வளோ கொடுத்தாலும் குங்குமம் தப்பா பிடிக்கும்.
அதான் அதான் அந்த போடுறான்ல.
ஆ
மஞ்சா பிடிக்குமா? மஞ்சா
மஞ்சள் நீங்களா போட்டுக்கிறீங்கப்பா.
நான் போடுறேன். நீ அடுத்து மாரியா தோணும்ல, அது மேலே எல்லாம் மஞ்சள் போட்டுருவோம்.
எனக்கு வேண்டாம். ம் ம்
இந்த நிமிஷத்துலேருந்து இந்த கலசில் இறங்கிடுறேன்.
இந்த நிமிஷத்துல இருந்து இந்த கலசல்ல இறங்கிடுறேன்.
இந்த கலசை விட்டு வெளியே வர மாட்டேன்.
இந்த கலசலை விட்டு வெளியில வரமாட்டேன்.
இத்தனை வருஷமாக இந்த ஏரியாவை அழிச்சிட்டேன்.
இத்தனை வருஷம் அந்த ஏரியாவே அழிச்சு கரையேத்திட்டேன்.
இனிமேல் மோட்சத்துக்கு போகிறேன்.
இன்னமே நான் மோட்சத்துக்கு போறேன்.
இந்த புனிதமான வீரசோழ இடத்துல இருந்து
இந்த புனிதமான வீர சோழ இடத்துல இருந்து எல்லா ஊரையும் ஏமாத்தி வந்துட்டேன்.
எல்லா ஊர்லையும் ஏமாற்றி வந்துட்டேன். எல்லா மந்திராவையும் ஏமாற்றி வந்துட்டேன்.
எல்லா மந்திரவாதையும் ஏமாத்திட்டு வந்துட்டேன்.
இனிமேல் இந்த இடத்துக்கு கட்டுப்பட்டு இந்த கலசில் இறங்கி ராமேஸ்வரம் போய் மோட்சம் அடைகிறேன்.
இன்னமே இந்த இடத்துக்கு கட்டுப்பட்டு இந்த கலசில் இறங்கி ராமேஸ்வரம் போய் மோட்சம் அடைகிறேன்.
நான் கொண்டு போகும்போது தான் நீ வரணும், அவசரப்படுவாது.
சரிப்பா, நீ இங்கே கூப்பிட்டாதப்பா நான் வருவேன்.
சரி, அது வரைக்கும் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். சரியா? கூப்பிட்டா தான் ஒரு கிளம்பி போகணும். யார் பஸ் வண்டியில் போக தொந்தரவு கூடாது.
எந்த சரிப்பா.
அம்சமாக போய் வரமாய்க்கணும். சரி, வம்சம்.
ஓம் காளி ஓம் காளி மாடக்காளி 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 மாடக்காளி. அப்படியே இறங்கி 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 வா இறங்கி வா இறங்கி. மாடக்காளி மாடக்காளி மந்திர எந்திர எந்திர கட்டுப்பட்டு வந்து ஓம் கட்டுப்பட்டு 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 கட்டு. கபடி ரெடியாடு. கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு கட்டு. நல்லா உத்து பாரு, கிட்டவா, உத்து பாரு உத்து பாரு உத்து பாரு உத்து பாரு உத்து பாரு உத்து பாரு. ஷட் இறங்கு. போட போட போட. இரு இரு அவசரப்படாத. ஒரு மஞ்சள் வெட்டி எடுக்க மாட்டேன்.
மஞ்சள் வேட்டியா?
மஞ்சள் வெட்டி கட்ட வேண்டிய அந்த நீங்கள் வா கட்டு. இதை கட்டுறா டக்குன்னு. மஞ்சள் வேட்டி கட்ட வேட்டியா இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு வாப்பா. மெதுவா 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 அவசரம். கட்டு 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 கட்டு. 90 கூட 90 கூட 90 கட்டு எடுத்துக்கு போடு கட்டு போடு. இது நெட்டாக தூக்குற மாதிரி விட ஒரே கட்டா போடு. ஒரு கட்டுப்பட உட்காந்து போடு. கீழே கீழே போடு கீழே போடு அடுத்து கீழே போடு கீழே போடு. அப்படி இந்த இப்படி சேர்த்து வச்சுக்கோ. அதை தான் பிடிச்சி தூக்கணும். அருவா
யாருங்க? ஒரு திறக்கும் ஃபோன் திறக்கும்.
நான் கிட்டத்தட்ட 448 வருஷமா.
நான் சொல்கிறேன் சாம்பார். 48 வருஷமாக இருந்த அந்த எல்லையிலேருந்து மலையாளத்தை கொண்டாந்து சம்பாதிக்கிறதுக்காக பொழப்புவாக கொண்டாந்து கைவிடப்பட்ட அந்த மாடக்காளியை 7 ஆம்பளைகள் அந்த ஊரில் சேர்ந்த மாடக்காளியை அந்த வீரசோழபுரத்தில் இப்போ பிடிச்சி கட்டி ராமேஸ்வரம் கொண்டு போகிறோம். இது மாதிரி நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. திடீர்னு திடீர்னு சாவுவாங்க, என்ன வரும்னு தெரியாமல் இருக்கு. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீரசோழபுரத்தை கூட்டி வாங்க, சரி பண்ணி காப்பாற்றி கொடுத்துற மக்களுக்கு அருள்வாக்கு சுவாமிகளுடைய உத்தரவு. பரம கூட எந்திரி. அப்படி இந்த பக்கம் தப்பு தவு விடு தவிடு தவு ஆச்சாக்கு போய் குளிக்க வச்சு ஏன் ட்ரெஸ் வச்சிருக்கியா அப்படிங்கிறத குளிக்க வச்சு கூட்டி வா.
ம்.
ஒரு ஏ கடை இருந்து ஒரு படம் எடுத்து கொடுங்க. ஓடுங்க ஒரு ஆள் கடை ஒரு படம் எடுத்து கொடுங்க. இல்லை பீரோவில் இருக்கா பாப்பா?
ஆ.
பீரோவில் படம் எடுத்து கொடு. முதல்ல குளிக்க வைக்க நான் கொடுத்துறேன் போ. நல்லா தண்ணி குளிக்க வைக்கிறேன். வாங்க போகலாம் சங்கத்துக்கு, வாங்க போகலாம்.